நிறைய வாட்டி என்னன்னா இப்படி ஹெல்ப் கேட்குறாங்கல்ல, இதே பயங்கரமான ஒரு ஒரு பாசிட்டிவ் திங்.
ம்.
அவருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அவர் உணர்றாரு.
ம். ம்.
எனக்கு ஹெல்ப் தேவைன்னு அவர் சொல்றாரு.
ம்.
எனக்கு என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சு கொடுங்க சொல்றாரு.
ம்.
இந்த தெளிவு நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை.
இல்ல. ம்.
அதே நீங்க பாதி ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டீங்க.
சால்வ் பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
இப்போ இதே இவரை வந்து நீங்க வந்திருந்தீங்க வச்சுங்க, என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போறதில்ல, எவ்வளோ சொன்னாலும் கேட்கறதில்ல, நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் கவலைப்பட்டிருப்பேன்.
ம். ம். ம்.
இது அவரே சொல்றாரு.
சொல்.
அதுக்கு இன்சைட் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, இந்த விஷயம்லாம் இவரோட கற்பனையா சோம்பேறித்தனத்தினால தப்பிக்கிறதுக்காக சொல்றாரா இல்லை நிஜமாவே அவருக்கு ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்கணும்.
சரி.
அவ்வளோதான்.
சரி.
கண்டிப்பாக பாருங்க.
ஓகே,
இப்போ வந்து சொல்லக்கூடிய நோக்கமும் அந்த நிரூபிக்கக்கூடிய நோக்கமும் என்னென்னா, மனைவி பிள்ளை ம்
நிரூபிக்க வேண்டாம், நீங்க சரியாயி நல்லபடியா இயங்கணும்.
நான் வரணும் மேடம்.
ஆ.
அதே சமயத்தில் இப்போ என் மனைவிக்காண்டி பிள்ளைகளுக்காண்டி தான் என்னையும் பற்றி நான் ஒரு உணர்வு போகணும். அதே போல் என் சொந்த பந்தம், என் மனைவியுடைய அண்ணன் தம்பிகள் இருக்காங்க, அதெல்லாம் தங்கமான ஆளுங்க, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. அவங்களாம் புரிஞ்சுக்கணும். நான் வழியேக்க வந்து சொன்ன விஷயத்த அன்னைக்கு தட்டி கழிச்சாங்க, ஒன்றும் இல்லடா ஓ அப்படின்னு
ஓ, அப்ப நீங்க இது மூலமா மக்களுக்கு அவங்களுக்கும் சொல்ல விரும்புறீங்க.
சொல்லணும், மக்களுக்கும் சொல்ல விரும்புறேன்.
நான் ஒரு ஐடியா சொல்லவா?
சொல்லுங்க மேடம்.
நீங்க வீட்டுல இருந்து குழந்தைங்களையும் வீட்டையும் பார்த்துங்க, அவங்க வேலைக்கு போட்டோம்.
அதான் வேணாம் மேடம்,
ஏன்
அப்படின்னு சொல்லிட்டேன்.
எனக்கு இஷ்டம் இல்லை.
ஏன்
சொல்லிட்டேன் நான்.
ஏன்னா நான் சம்பாதிக்கணும் மேடம்.
அதுக்கு மட்டும் இஷ்டம் இல்லை?
நான் நல்லா இருந்தால் என் மனைவி பிள்ளைகளை காப்பாற்றுறேன் மேடம். எதுக்கு என் மனைவியை சம்பாரிச்சு இது வேணாம் மேடம்.
ஏன் மனைவி சம்பாதிச்சா என்ன ஆகும்?
இல்லை, படித்த படிப்புக்கு தகுந்தாப்படி வேலை இருந்தால் வேற பரவாயில்ல.
என்ன ஆகும்?
அது படிக்கலாம் இல்லை, சும்மா சாதாரணமாக ஒரு மூணாம் கிளாஸ் தான்.
அதுக்கு என்ன இப்போ?
நான் கூட ஒரு ரெண்டாவது ரெண்டாவதுக்கு மூணாவது தான் நான் படித்தேன்.
அப்புறம் படிக்கலைன்னு அவங்கள சொல்றீங்க.
படித்தது அவ்வளோதான் மேடம். நான் அதிகமாக படிக்கலை, அவங்களும் அதிகமாக படிக்கலை.
கைத்தொழில் இருக்குல்ல அவங்களுக்கு, அவங்க சாமர்த்தியமா வேலை பண்ணி சம்பாதிச்சிடுவாங்க. நீங்க சமைச்சு வீட்டெல்லாம் பார்த்துட்டு பசங்களெல்லாம் பார்த்துட்டு இருங்க. ஏன் ஏன் அதுல என்ன பிரச்சனை?
அதெல்லாம் சமைக்க சொன்னால் நல்லா சமைச்சிருவேன் மேடம். அதுல எல்லாம் எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை.
ஹெல்ப் பண்ணுவாரா வீட்டில்? ஆ.
ம், அதெல்லாம் நல்லா இருக்கு.
அதுல எல்லாம் நம்ம இது பார்க்க மாட்டோம் மேடம்.
மூணாவது பையன் மூணாவது பையன் வயிற்றுல இருக்கையில இவங்களே தான் வேலை பார்த்தாங்க. எல்லா வேலையுமே இவங்களே தான் பார்த்துக்குவாங்க. துணிமணி துவைக்கிறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து.